வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் போகலாம். சஞ்சய் காரில் சுஜியை ஏத்தி கொண்டு செல்லும் போது, சுஜிமா, அப்பா உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், உண்மையை மட்டும் சொல்லணும் என்றான் சஞ்சய்.
கேளுங்கப்பா, என்ன கேட்க போறீங்க
என்றாள் சுஜி. உனக்கு அப்பா மேல நிஜமாவே கோபமோ வருத்தமோ சந்தேகமோ எதுவுமே இல்லையா என்றான் அவன்.
ஏன்பா அப்படி கேக்குறீங்க? நான் ஏன்பா உங்க மேல கோபப்படணும்
என்று சுஜி கேட்க, நேத்து கோவில்ல நடந்ததையெல்லாம் நானும் பார்த்துட்டு தானே இருந்தேன். உனக்கு எப்படிமா எல்லா விஷயமும் தெரியும்? எப்போ இருந்து தெரியும் உனக்கு அம்மா இல்லைன்னு? நீ அப்பா கிட்ட இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டதே இல்லையே என்றான் சஞ்சய்.
எனக்கும் தெரியாதப்பா. ரெண்டு நாள் முன்னாடி நீங்க என் கூட தூங்கிட்டு இருக்கும்போது ஒரே தண்ணி தாகமா இருந்துச்சுப்பா. எழுந்து பார்த்தேன்னா உங்களை ஆளையே காணும். அதான் தண்ணி குடிக்கலான்னு வெளியில வந்தேன். அப்போதான் நீங்க சுபாமா கூட போன்ல பேசிட்டு இருந்தீங்க. இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போதான் நீங்க அம்மா கூட பேசினதெல்லாம் நானும் கேட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு தூக்கமே வரல. எனக்கு அப்போ எதுவுமே புரியலப்பா. நீங்கள் ஏற்கனவே ரொம்ப ஃபீலிங்காக பேசிகிட்டு இருந்தீங்க. உங்ககிட்ட இதை பற்றி கேட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் இதை வேற யார்கிட்ட கேட்கணும்னு தெரியல. அந்த நேரம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான்ப்பா இருந்துச்சு. அப்புறம் ரோஜா ஆண்டிக்கு ஃபோன் பண்ணினேன்னா அவங்க தான் நீ ஸ்கூலுக்கு போ, நான் வந்து உன்னைய ஸ்கூலில் பார்க்குறேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு வந்தாங்க. நான் இந்த விஷயத்தையெல்லாம் அவங்க கிட்ட சொன்னதுக்கு,
இங்கே பாருமா சுஜி, இப்படியெல்லாம் ஒரு வேளை நடந்தா நீ இப்படிதான் பேசணும். இந்த பிரச்சனைய நீ தான் எதிர்கொள்ளணும். உன்னால மட்டும்தான் இதை தீர்க்க முடியும். வேற யார் பேசினாலும் உங்க பாட்டி அடங்க மாட்டாங்க. உங்க அப்பா நல்லவர்மா, அவர் மேல எந்த தப்பும் இல்லை. தேவையில்லாத பழிய அவர் மேல சுமத்துறாங்க. நீ அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்காம போனதும் நல்லதா போச்சு. இதை பத்தி நீ அப்பா கிட்ட கேட்டிருந்தீன்னா அவர் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்குன்னு சொல்லிதான்
இப்படியெல்லாம் எனக்கு பேச சொல்லி கொடுத்தாங்க. அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான்ப்பா நான் பாட்டிக்கிட்ட பேசினேன். அவங்க பேசினது தப்பு தானேப்பா? உங்களை எப்படிப்பா அவங்க தப்பா பேசலாம்? என்னோட அப்பா குட் அப்பா, அது அவங்களுக்கு தெரியாதுல்ல. அதான் எனக்கும் கோபம் வந்துருச்சு
என்றாள் சுஜி. ரொம்ப தேங்க்ஸ்டா பட்டு, நீ அப்பா மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பாசத்துக்கும் என்று கார் ஓட்டியபடியே ஒரு கையால் அவளை அணைத்து உச்சந்தலையில் முத்தமிட்டான் சஞ்சய்.
எதுக்குப்பா எனக்கு thanks எல்லாம் சொல்றீங்க? எப்பவுமே நீங்க தேங்க்ஸ்லாம் நமக்கு பிடிச்சவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்களே
என்றாள் சுஜி. இல்லடா பட்டு, எனக்கு இது ரொம்ப வருஷ பயம். உன் மனசை மாத்தி உன்னைய என்கிட்டேருந்து பிரிச்சிடுவாங்களோன்னு. அதுக்கு ஒரு சின்ன இடம் கூட கொடுக்காம எனக்காக நீ நின்று பேசி அந்த பிரச்சனையை தீர்த்திருக்க.
என் பொண்ணை நான் நல்லா வளர்த்துருக்கேன்னு இப்போ நான் பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். தாய் இல்லாமல் வளர்க்குற பொண்ணாச்சே, எப்படி வளர்க்குறோமோன்னு தெரியலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. உன் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு இப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் சுஜி. அதை நினச்சிதான் thanks சொன்னேன் என்றான் அவன்.
ஐயோ அப்பா, உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். இனிமே உங்க கூடவும் அம்மா கூடவும் மட்டும்தான் நான் இருப்பேன். எனக்கு வேற யாருமே வேண்டாம்ப்பா. சரி, ஸ்கூல் வந்துடுச்சு, நான் இறங்கிக்கிறேன். சரி, ஸ்கூல் வந்துடுச்சு, நான் இறங்கிக்கிறேன். அப்புறம் மதியம் அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் வாங்கப்பா, அம்மாவுக்கு ஸ்கூல் தெரியாதுல்ல
என்றாள் சுஜி. சரிடா பட்டு, நான் போயிட்டு சமைச்சு எடுத்துட்டு அம்மாவை கூட்டிட்டு ஸ்கூலுக்கு வரேன். உனக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட சொல்கிறேன், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஸ்கூலில் வந்து யாராவது உன்னை பார்த்தாங்கன்னா பேசினாங்கன்னா யார்கிட்டையும் நீ பேசக்கூடாது, புரியுதா என்றான் சஞ்சய்.
சரிப்பா, பாய்
என்று சொல்லிவிட்டு அந்த குழந்தை எப்போதும் போல் இல்லாமல் உற்சாகமாய் ஸ்கூலுக்குள் ஓடியது. அவள் தோழியை பார்த்து,
எனக்கு புது அம்மா வந்துட்டாங்க, மதியம் எனக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு ஸ்கூலுக்கு வருவாங்க
என்று தன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டபடி சென்றாள் சுஜி. இந்த பக்கம் ரோஜா எழுந்து வந்து தனது அன்றாட வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். தர்மராஜ் எழுந்து வந்தார். என்னம்மா ரோஜா, சுபாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா, என்ன ஏதுன்னு கேட்டியா என்றார். இல்ல மாமா, இப்போதானே விடிஞ்சிருக்கு, எதுக்கு காலையிலேயே உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்? குழந்தைய வேற ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டு இருப்பா, அதான் அப்புறம் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். அவகிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்றேன் என்றாள் ரோஜா. சரி சரி, அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு சொல்லுமா, மருது பொண்ணை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கான் என்று சொல்லிவிட்டு அவர் உள்ளே சென்று விட்டார். மனோஜ் ஆபீஸ் போவதற்காக கிளம்பி கீழே இறக்கி வந்தான். என்னங்க, சஞ்சயனாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா என்றாள் ரோஜா. நான் எதுவும் பண்ணலையே ரோஜா, அவனும் பண்ணல, ஏன் காலையிலே அவனுக்கு ஃபோன் பண்ணணுங்கிற என்றான் மனோஜ். மக்கு அத்தான், நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணி உள்ளே விட்டுட்டு வந்தீங்களே, ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? நான் சுபாவுக்கு ஃபோன் பண்ண, கால் போகவே இல்லை, ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப், அதான் நீங்கள் பண்ணுனீங்களான்னு கேட்டேன் என்றாள் ரோஜா. ஓ, அதெல்லாம் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணுமோ? ஓகே, வெயிட் பண்ணு, இப்போவே கால் பண்ணுறேன் என்று சொல்லி சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணினான் மனோஜ். என்னடா புது மாப்பிள்ளை, எப்படி இருக்க, எங்கே இருக்க என்றான் மனோஜ். நல்லா இருக்கேன்டா. என்னடா புது மாப்பிள்ளை, எப்பவும் போலதான் இருக்கேன், இப்போதான் சுஜியை ஸ்கூல்ல விட்டுட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் என்றான் சஞ்சய். சுபா எப்படி இருக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, புது இடம் எல்லாம் பழகிடுச்சா என்று மனோஜ் கேட்க, சுபா வீட்டில் இருக்காடா, நீ என்ன இவ்வளவு சீக்கிரம் கால் பண்ணியிருக்க, இப்படியெல்லாம் நீ ஃபோன் பண்ண மாட்டியே ஆஃபீஸ்க்கு கிளம்புற நேரத்தில் என்றான் சஞ்சய்.
ஒன்றும் இல்லை மச்சான், நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையா எதுவுமே நீ என்கிட்ட ஷேர் பண்ணலையே, அதான் வெக்கத்தை விட்டு நானே கால் பண்ணிட்டேன் என்றான் மனோஜ். சஞ்சய் சிரித்தான். அதானே பார்த்தேன், நீ என்னை நினைச்சு ஃபோன் பண்ணினியோன்னு. நீ என்ன நினைச்சு எனக்கு முதலிரவு அலங்காரம் செய்தியோ அதெல்லாம் இனிதே நடந்து முடிந்தது என்றான் சஞ்சய். மச்சான் என்னடா சொல்ற, நடந்து முடிஞ்சிருச்சா? அவ்வளவு பில்டப் பண்ணீங்க ரெண்டு பேரும், இப்படி பொசுக்குன்னு சொல்லி முடிச்சிட்ட. நான் கூட நீங்க ரெண்டு பேரும் செட் ஆகுறதுக்கு நாளாகணும்னு நினைச்சேன். ஆனா ரொம்ப ஸ்பீடா தான் இருக்கீங்க போல. எனிவே எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதில்ல, அது வரைக்கும் சந்தோஷம். வேற என்ன மச்சான் என்றான் மனோஜ். என்னடா ஃபோன் பண்ணின, ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சான்னு கேட்டேன், நடந்துச்சுன்னு சொன்ன உடனே ஃபோனை வைக்கிற, அப்போ அதுக்கு மட்டும்தான் ஃபோன் பண்ணினியா என்றான் சஞ்சய். வேற என்ன மச்சான் பேச சொல்ற, இப்போ நீ புது மாப்பிள்ளை, இனிமே நான் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. நீ என்ன வேகத்துல போயிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும், நானே டீசெண்டா போனை கட் பண்றேன் என்றான் மனோஜ். ஏண்டா மனோஜ் அப்படியெல்லாம் சொல்ற? இந்த வாழ்க்கையே எனக்கு அமைச்சு கொடுத்தது நீங்க தானே. நீங்க எப்போ வேணும்னாலும் எனக்கு கூப்பிடலாம், நான் எப்பவுமே உன் நண்பன் சஞ்சய் மட்டும்தான்டா. இதெல்லாம் நினைச்சிட்டு ஃபோன் பண்ணாம இருக்காத என்றான் சஞ்சய். சரி மச்சான், சுபா சந்தோஷமா இருக்காளா? ஓ ஆசைக்கு அவ எதுவும் தடையா இல்லையே? அவ கிராமத்து பொண்ணுடா, அவளும் உன்கிட்ட அன்பா தானே இருக்கா என்ற மனோஜ். தப்பா நினைச்சுக்காத சஞ்சய், அவ வாழ்க்கையில நடந்த பாதிப்பு அப்படி, அதனாலதான் கேட்டேன் என்றான் மனோஜ். இல்லடா, அவ என் வாழ்க்கையில கிடைச்ச தேவதை. அவ வெகுளித்தனமான பேச்சும் சிரிப்பும் அறியாமையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மச்சான். நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி குழந்தையும் பெற்று வாழ்க்கையில தோத்து போனேங்கிறதுக்காக என்ன மாதிரியே ஏதோ ஒரு வகையில வாழ்க்கையில தோத்து போய் நிற்கிற அந்த பொண்ணை என்னோட சுயநலத்துக்காக கல்யாணம் பண்ணி அவ வாழ்க்கையை பலி கொடுக்க நான் விரும்பல. அதனால தான் என் மனசுல நான் வச்சிருந்த வைராக்கியத்தை உடைச்சிட்டு அவ கூட இணைஞ்சிட்டேன். அவளும் என் மேல உசிரையே வச்சிருக்காடா. இனி எப்பவும் அவளை சந்தோஷமா பாத்துக்கணும். அவ வாழ்க்கையில அனுபவிக்காத எல்லா சுகத்தையும் அவளுக்கு நான் கொடுக்கணும். இதாண்டா என்னோட ஆசை என்றான் சஞ்சய். சூப்பர் மச்சான், நீ நினைச்சது எல்லாமே நடக்கும். நீயோ சுபாவும் நூறு வருஷத்துக்கு சந்தோஷமா வாழ்வீங்க. கவலைப்படாத. சரி பார்த்து பத்திரமா காரை ஓட்டிட்டு போ, நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன் என்று சொல்லி போனை கட் பண்ணினான் மனோஜ். என்னங்க பேசிட்டீங்களா? அண்ணன் என்ன சொன்னாங்க? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களா? நம்ம நினைச்சது நடந்துருச்சா? எனக்கு ஒரே ஆர்வம் தாங்கலைங்க, என்ன பேசுனீங்க என்றாள் ரோஜா. பதறாதடி, எல்லாம் நல்ல விஷயம்தான். ரெண்டு பேரும் வாழ்க்கையில இணைஞ்சிட்டாங்க, ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அவங்கள நினைச்சு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. சந்தோஷமா இருக்காங்க ரெண்டு பேரும். மருதையா கேட்டாலும் எல்லாம் நல்லா தான் நடக்குதுன்னு சொல்லிடு. பாவம் அவர் தான் அவளை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாரு என்று மனோஜ் சொல்ல, கண்டிப்பா சொல்லுவேங்க. சரி, நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க என்று அவனுக்கு சாப்பாடு பரிமாறியவள் ஆபீஸிற்கும் அனுப்பி வைத்தாள். தர்மராஜிடம் வந்த ரோஜா, மாமா ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க, வந்து சாப்பிடுங்க என்று கூப்பிட்டாள். என்னம்மா ரோஜா, சுபா கிட்ட பேசிட்டீங்களா என்றார் தர்மராஜ். மாமா எல்லாம் நல்ல விஷயம்தான், அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. சுபா போன் எடுக்கல, அவர் தான் இப்போ சஞ்சய் அண்ணா கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டாரு. அவளை நினைச்சு நம்ம இனி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை மாமா என்றாள் ரோஜா. மருது வந்தானா, அவனுக்கு சாப்பாடு கொடுத்தியம்மா என்றார் தர்மராஜ். இல்ல மாமா, அவர் வரல, நான் தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். அவர் படுத்துதான் இருந்தாரு, எதுவும் பேசிக்கல மாமா என்றாள் ரோஜா. மகளை பிரிஞ்சதை நினைச்சு கவலையில இருக்கிறான் போல, அதான் இன்னும் எழுந்திருக்காம இருக்கிறான். சரிம்மா, எனக்கு சாப்பாடு எடுத்து வை, நான் சாப்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு வரேன் என்றார் தர்மராஜ். வாங்க மாமா, எல்லாம் ரெடியா தான் இருக்கு, சாப்பிட்டு கிளம்பலாம் என்று தர்மராஜை அழைத்து அவருக்கு சாப்பாடு பரிமாறினாள் ரோஜா. சஞ்சய் நேராக வீட்டிற்கு சென்றான். வீட்டில் சுபா மட்டும் இருந்தாள். கார் சத்தம் கேட்டவுடன் பரபரப்பாக சாப்பாட்டை டேபிளில் எடுத்து வைத்தாள் சுபா. உள்ளே வந்த சஞ்சய் சுற்றும் முற்றும் பார்த்தான். வீடு அமைதியாக இருந்தது. சுபா மட்டும் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள். சத்தமின்றி சஞ்சயும் அவள் பின்னே சென்று அவளின் கலைந்திருந்த சேலை மடிப்பின் நடுவே தெரிந்த இடுப்பில் மெதுவாக கிள்ளினான். அவன் கை பட்டவுடன் பாத்திரத்தை தொப்பென்று கீழே போட்டாள் சுபா. கத்தாதடி, நான் தான், அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு கேட்டுட போகுது என்று பயந்து போய்விட்டான் சஞ்சய். என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க? நீங்க வந்தது எனக்கு தெரியும். நான் சும்மா தான் தெரியாத மாதிரி பாத்திரத்தை கழுவிக்கிட்டு நின்னேன். நீங்க வந்து கூப்பிடுவீங்கன்னு நினைச்சேன், இப்படி பண்ணிட்டீங்களே என்றாள் சுபா. சத்தம் போடாதடி, அம்மா காதுல கேட்டுட போகுது என்றான் சஞ்சய். அம்மா இருக்காங்களா? எந்த அம்மா இருக்காங்க? யாரும் வீட்டுல இல்ல, நான் மட்டும்தான் இருக்கேன் என்றாள் சுபா. என்னடி சொல்ற, நீ மட்டும் தனியா இருக்கியா? ஏன் அம்மா எங்க போயிட்டாங்க என்றான் சஞ்சய். அவங்க பக்கத்து வீட்டு பங்கஜ மாமி கூட கோவிலுக்கு போயிருக்காங்க என்றாள் சுபா. என்னது பங்கஜ மாமியா? இந்த ஏரியாவுல யாருமே அப்படி இல்லையே என்றான் அவன். அப்படியா, அவங்க அப்படித்தான் சொல்லிட்டு போனாங்க என்றாள் சுபா. என்ன சொல்லிட்டு போனாங்க, எங்கே போனாங்க என்று சஞ்சய் கேட்க, அது வந்து என்கிட்ட பாப்பா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நீ சந்தோஷமா இருந்தியாமான்னு கேட்டாங்க. நான் ஆமான்னு சொன்னேன். சரிம்மா, இங்கே பக்கத்தில் இருக்கிற பங்கஜ மாமி கோவிலுக்கு தினமும் என்னை கூப்பிடுவாங்க, நான் போக முடியாது.
இப்போதான் நீ வந்துட்டியல்ல, நீ பார்த்துக்கோ, இனிமே நான் தினமும் கோவிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர லேட்டாகுன்னு வேற சொல்லிட்டு போனாங்க. அதை வச்சுதான் நான் சொல்றேன் என்று சுபா சொல்ல, அப்போ அம்மா நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கணும்னு பிளான் பண்ணி நம்மளை விட்டுட்டு போயிருக்காங்க. இது கூட புரியாம நீ பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்க. சுபா இங்க வா, இப்படி வந்து உட்காரு என்றான் சஞ்சய். நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, ஆனா செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க என்றாள் சுபா. சாப்பாடு தானே, அதை அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், அது எங்கேயும் போகாது. எனக்கு இப்போ பசிக்குது சுபா என்றான் சஞ்சய். ஏங்க அதுக்கு தானே சாப்பிட சொல்றேன், நீங்க சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு பசிக்குதுன்னா வேற என்ன வேணுமா என்றாள் சுபா. எனக்கு வயிறு பசிக்கலடி, உடம்பு பசிக்குது என்றான் சஞ்சய். உடம்பு பசிதானே, அதுக்கு என்ன இருங்க என்றவள், என்னங்க நீங்க ஏதோ தப்பா பேசுறீங்க என்றாள் சுபா. அதுவே உனக்கு இப்போதான் புரியுதா என்றான் சஞ்சய். என்னங்க பட்ட பகல்ல யாராவது வந்துட போறாங்க, நீங்க போலீஸ்காரர் வேற, ஸ்டேஷனுக்கெல்லாம் போக வேண்டாமா, இதெல்லாம் வேண்டாங்க என்று சுபா சொல்ல, இல்லைங்க எனக்கு இப்பவே வேணுங்க என்றான் சஞ்சய். நீங்க ரொம்ப மோசம் என்றாள் சுபா. மோசம்தான், உங்ககிட்ட இப்போ மோசமா தான் நடந்துக்க போறேன் என்று சஞ்சய் சொல்ல அவள் வெட்கத்தால் தலை குனிந்தாள். என்ன சுபா யோசிக்கிற? என்னடா இவன் கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னா, இப்போ கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் வேணும்னு சொல்றானேன்னு யோசிக்கிறியா என்றான் சஞ்சய். சிச்சி, அதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை, இதெல்லாம் நம்ம கையில இல்லைங்க. எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்கும்னு. பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்கும்னு. இப்போ அப்படித்தானே நமக்கும் நடக்குது என்றாள் சுபா. இந்த அளவுக்கெல்லாம் உங்க ஊர்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா என்றான் சஞ்சய். ஆமா, எங்க ஊர்ல இதெல்லாம் பேசிப்பாங்க, நான் வேடிக்கை பார்ப்பேன் என்றாள் அவள். சரி, இதுல பஞ்சு யாரு நெருப்பு யாரு என்றான் சஞ்சய். பஞ்சுனா நெருப்பு நீங்க, நீங்க தானே பத்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க என்று சுபா சொல்லவும் அவன் குபீர் என்று சிரித்தான். அடி கள்ளி, உனக்கு இவ்வளவு விவரம் தெரியுமா? ஆனா பார்க்க அப்பாவி மாதிரி இருக்க என்றான் சஞ்சய். நீங்க என்னை ரொம்ப கிண்டல் பண்றீங்க போங்க, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் என்றாள் சுபா. நீ பேசலன்னா என்ன, நான் பேசுறேன் உன்கிட்ட என்று சொல்லி அப்படி இப்படி என்று பேசி பேசி அவளை பெட்ரூமுக்குள் அழைத்து சென்றான் சஞ்சய். இப்போ எதுக்கு என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க என்றாள் சுபா.
ஆமா, இந்த சுற்றுலா தலத்தை உன்கிட்ட சுத்தி காமிக்கணும்னு கூட்டிட்டு வந்தேன் என்றான் சஞ்சய் கிண்டலாக. போங்க, மறுபடியும் நீங்க என்னை கிண்டல் பண்றீங்க என்றாள் அவள். சுபா, இப்படி வா, வந்து என் பக்கத்துல உட்காரு என்றான் சஞ்சய். உட்கார்ந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். காலையில குளிக்கும் போதே என்னைய பாத்ரூம்குள்ள பிடிச்சி இழுக்கிறீங்க. யாராவது பார்த்திருந்தா என்ன நினைச்சிருப்பாங்க. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க என்றாள் சுபா. இது நம்மளோட பெட்ரூம், இங்க என் அனுமதி இல்லாம யாரும் உள்ள வர மாட்டாங்க. அதனால நீ அதை நினைச்சு பயப்படாத. நீ இப்படி பயந்தா நான் எப்படி உன்னை நெருங்க முடியும் என்றவன், அப்போ உனக்கு என்னை பிடிக்கலையா சுபா என்றான் சஞ்சய். அச்சச்சோ, யாரு சொன்னது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ, என்னங்க இப்படியெல்லாம் கேக்குறீங்க என்றாள் சுபா. என்னடி என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு வெக்கம்? நான் உன் புருஷன் தானே கேட்குறேன், பதில் சொல்லு. உனக்கு பிடிச்சிருக்குல்ல? அப்போ என் கூட இருக்கிறதுல உனக்கு என்ன பயம்? நம்ம யாரோ எவரோ கிடையாது, கணவன் மனைவி. இவ்வளவு நேரம் பேச வைக்கிறீடி, நேரம் ஆயிட்டே இருக்கு, நான் வேற கிளம்பணும், வந்து உட்காரு என்று கையை பிடித்து இழுத்து அவன் அருகில் உட்கார வைத்தான். அவள் தலைமுடித்து மல்லிகை பூவை சூடியிருந்தாள். அவளின் காதின் அருகில் சென்றவன் மல்லிகை பூவை எடுத்து முன்னாடி போட்டு நுகர்ந்து பார்த்தான். அப்பா, சும்மா கும்முன்னு இருக்கு என்றான். என்ன என்றாள் சுபா. மல்லிகை பூவோட வாசம் கும்முன்னு இருக்குன்னு சொன்னேன் என்றான் அவன். அவள் வெட்கத்தில் பதட்டமானாள். உடம்பெல்லாம் கூசுதுங்க என்றாள் சுபா. அப்படித்தான் இருக்கு சுபா என்றவன் அவள் கழுத்து வளைவில் முத்தமிட்டான். அவளின் பெண்மை சிலிர்த்தது. சுபா சினுங்கினாள். ஏண்டி இப்போ சினுங்குற? உன் சினுங்கல் சத்தம் என்னைய என்னென்னவோ பண்ணுது என்றான் சஞ்சய். நீங்க கொடுக்கிற முத்தம் கூட தான் எனக்கு என்னென்னவோ பண்ணுது என்றவள் குனிந்த தலை நிமிரவே இல்லை. மெல்ல அவளை பக்கத்தில் இழுத்து அவள் இதழ்களை சுவைத்தான். அவன் முத்தத்தில் மயங்கியவளின் நாடி நரம்பில் மின்சாரம் பாய தன் விழிகளை அகல விரித்து அவனை பார்த்தாள். அவன் பிடியில் சிக்கியவள் பரிதவித்தாள். உடல் நடுங்கி அவன் பிடியிலிருந்து விலக முயற்சித்த சுபா திணறினாள். அவன் விடுவதாக இல்லை. அப்படியே அவளை இறுக்கி அணைத்து கட்டிலில் தள்ளினான். இருவரின் மூச்சுக்காற்றும் மோதிக்கொண்டது. சுபா பயத்தில் எச்சில் விழுங்கியபடி அவனை பார்த்தாள். சஞ்சய் தன் மொத்த அன்பையும் அவள் மீது பொழிந்தான். அவளும் தன் அன்பை முழுமையாக அவனிடம் வெளிப்படுத்தினாள். அங்கே ஈருடல் ஓர் உயிரானது. காமம் கரைந்து ஓடியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.